அருமையா அருமையா அருமையான போட்டி. ஆகா, ஓ, எந்த புள்ளிகளும் இல்லை. சூடு பிடிக்கும் களம், சூடான வீரர்கள், அருமையான ஆட்டம். ஆகா, முடியா முடியா. ஆகா ஆகா, 3 புள்ளிகள், 3 புள்ளிகள். அருமையான வீரர்யா. ஆகா, நல்லா ஆடுறாரு. ஆகா ஆகா ஆகா. மீண்டும் ஒரு புள்ளிகள் வேலூர் முருக பஞ்சான் அணிக்கு. சூப்பர்யா சூப்பர்யா. தொட்டுப்பா தொட்டுப்பா. ஆகா ஆகா ஆகா, எந்த புள்ளிகளும் இல்லை. ஆகா ஆகா ஆகா. பொறுமை பொறுமை பொறுமை. அருமையா. முருக பஞ்சான் அணிக்கு மேலும் 2 புள்ளிகள். தூதை சக்தி நகர் வீரர். ஆகா, அருமையா அருமையா. தூதை சக்தி நகர் வீரர் அருமையாக ஆடினார். எந்த புள்ளிகளும் இல்லை. முருக பஞ்சான் அணி வீரர் ஆடிக்கொண்டிருக்கிறார். ஆகா ஆகா, நல்ல ஆட்டம்யா. விடாதையா விடாதையா, தூக்கியா, புடியா புடியா புடியா. ஆகா ஆகா ஆகா, சூப்பர்யா, அருமையான ஆட்டம். ஆகா ஆகா. நடுவர் தீர்ப்பு இறுதியானது. மேலும் வேலூர் முருக பஞ்சான் அணிக்கு 1 புள்ளிகள். தேர்ட் ரைட் தூதை அணி அருமையாக ஆடிக்கொண்டிருக்கிறார். அருமையா அருமையா, பொறுமையா ஆடியா. விடாதையா விடாதையா. ஆகா ஆகா ஆகா.
தூது அணிக்கு ஒரு புள்ளிகள். நல்ல ஆட்டம்யா, நல்ல ஆட்டம். ஆகா, அருமையா, கபடிக்கே அருமையான வீரர்.
ஆனா இதனை தொடர்ந்து ஆடக்கூடிய GM Udaya brothers Gandhi Nagar அவர்கள் எதிர்த்தாடக்கூடிய தூத்துக்குடி ஐயனார் நினைவு பாசறை.
ஆகா,
ஆனா இடைமேடைக்கு வந்துருங்க, இடைமேடைக்கு வந்துருங்க.
வேலூர் குரு பஞ்சான் அணிக்கு மீண்டும் ஒரு புள்ளிகள்.
காந்தி நகர் GM Udaya brothers அவர்கள் எதிர்த்தாடக்கூடிய தூத்துக்குடி. அண்ணா டிலே பண்ணாதீங்க, டிலே பண்ணாதே, வெயிட் மிஷின் வந்துருங்க.
பார்வையாளர்கள் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். நீங்க கைதட்டினா தான் வீரர்கள் நல்லா ஆடுவாங்க. பார்வையாளர்கள் நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
ஆனா தூதை 4. அண்ணே புரியுதா இல்லையா? அந்த 6 மணிக்கு அப்புறம் நீங்க பரிசு நாளைக்கு ரம்ஜான் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு வந்து நீங்க விளையாண்டு பரிசு வாங்கிக்கலாம். வாங்கண்ணே, 6 மணிக்கு மேல நம்ம காவல்துறை 2 நாளா பாதுகாப்புல இருக்காங்கண்ணே.
முதல் ரைடர்
மணிசங்கர் பாய்ஸ், வீரமாளி லாடனந்தலு, புதுக்குளம் நண்பர்கள், நயினார்பேட்டை 4 டீம் வெயிட் போடாதானே.
பச்சேரி காலனி அணியைச் சேர்ந்த வீரர். அருமையா, அருமையான ஆட்டம்யா, அருமையா, அருமை. ஆகா, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. சூப்பர்யா, சூப்பர்யா. புடிச்சு பாரு, தூக்கியா, தூக்கியா. அருமையான வீரர்யா, அருமை, அருமை. ஒரு புள்ளிகளும் இல்லை. தூத்துக்குடி அணியைச் சேர்ந்த வீரர் களம் இறங்கியிருக்கிறார்.
அண்ணே அண்ணே போட்டுருவானே போட்டுருவானே.
அண்ணே கோவச்சுக்கிறாதீங்க, பாயிண்ட போட்டுருவோம். தூத்துக்குடி அணிக்கு ஒரு பாயிண்ட். புடியா, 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 புடியா.
இரு அணிகளும் சமபுள்ளிகள்
அண்ணே விழாக்குழு
அண்ணே கொஞ்சம் ஓரமா வாங்க.
1-1.
வெளியேற்றுங்கண்ணே, பேரிகார்டை விட்டு வெளியேற்றுங்கண்ணே.
அண்ணே இங்கிட்ட வந்து வாங்க, இங்கிட்ட ஓரமா வாங்க, இங்கிட்ட ஓரமா நின்று வீடியோ எடுங்க.
கேள்வி கேட்கிற அளவுக்கு வச்சுக்கிறாங்க.
சரி,
இரு அணிகளும் சமபுள்ளிகள் 1-1.
அருமையா. இந்த அடுத்த அணி வீரர்கள் வந்து விட்டார்கள்.
அண்ணே மணிசங்கர் வேண்டாம் அண்ணே. அண்ணே ஐவர் அங்கே போயிருங்க, மேடைக்கு வலது புறம்.
போடுங்க, அவங்களுக்கு வெயிட்ட போடுங்க,
அண்ணே ஐவர் கபாடிகளை புதுக்குளம்
எல்லாருக்கும் வெயிட்ட போடுங்க.
அருணையை செக் பண்ணிக்க, ரெண்டு கேப்டன் வச்சு. அதனைத் தொடர்ந்து வீரமாளியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் லாடனேந்தல் அவர்கள் எயித் ஆடக்கூடிய நயினார் பேட்டை. அண்ணா அதுக்கப்புறம் சொல்லிக்கணே பிரவனே.
எந்த புள்ளிகளும் இல்லை. அருமையா, அருமையான ஆட்டம், அருமையான வீரர். சூப்பர்யா, சூப்பர்யா. தொட்டு பாரு, தொட்டு பாரு, புடிச்சு பாரு, புடியா, விடாதயா, புடிச்சு பாரு. சூப்பர்யா, சூப்பர்யா. எந்த புள்ளிகளும் இல்லை.
Third raid, third raid.
அருமையான ஆட்டம். ஆகா, பார்வையாளர் கைதட்டுங்கப்பா. சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர்யா. தூத்துக்குடிக்கு ஒரு புள்ளி. பார்வையாளர் கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. நான் அருமையான ஆட்டம், நீங்க உற்சாகப்படுத்தும் பொழுது நல்லா விளையாட தோணும். அருமையான ஆட்டம். ஆகா, ஆகா, முடிச்சு பாரு. சூப்பர்யா, சூப்பர்யா. காந்தி நகருக்கு ஒரு புள்ளிகள். தனது அணிக்காக மேலும் பல புள்ளிகளை சேர்க்க வந்து களமாடி கொண்டு இருக்கும் காந்தி நகரை சேர்ந்த அணி வீரருக்கு அருமையான ஆட்டம்யா.
இரு அணிகளும் சமபுள்ளிகள் 2-2.
சூப்பர்யா. இந்த வந்த அணிக்கு வெயிட் போட்டாச்சா? அடுத்த அணி வந்துட்டாங்களாப்பா? எந்த புள்ளிகளும் இல்லை.
அண்ணா இதனை தொடர்ந்து ஆடக்கூடிய ஐவர் குழு புதுக்குளம் மணிசங்கர் பாய்ஸ். அண்ணே புதுக்குளம் வந்தாங்கண்ணே.
அருணே வர சொல்லுங்க, போன் நம்பர் யாருன்னு பார்த்து கேளுங்க. அண்ணே ஐவர் அண்ணே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறேன். அதனைத் தொடர்ந்து லாடனேந்தல் நயினார்பேட்டை, ஏன் டிலே பண்றீங்க? அதனைத் தொடர்ந்து செல்லப்பனேந்தல் ஏஎம்சி அவர்கள் எய்த்தாடக்கூடிய வேம்பத்தூர் அழகாபுரி. அண்ணே வந்து வீட்டு கூட வேம்பத்தூர் அழகாபுரி செல்லப்பனேந்தல் ஏஎம்சி. நீ டிலே பண்ணாதீங்க, டைம் குறைச்சி தான் கொடுப்போம். அனைத்து ஆட்டங்களும் 5 நிமிடங்கள் மட்டுமே நடைபெறும். இறுதி போட்டி சரியாக சிறப்பு விருந்தினர்கள் வரும் நேரத்தில் நடைபெறும்.
நமது காவல்துறை சேர்ந்த நண்பர்கள் அனைவரும் மதிய உணவு கிருஷ்ணன் கோயிலில் ஏற்பாடு பண்ணியிருக்கு. நீங்க அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம். காவல்துறை நண்பர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் கோயில் மண்டபத்தில் சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கோம். நீங்க அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம்.
இடைவேளையும் இடமாற்றமும். 5-2, 3 புள்ளி முன்னிலையில் தூத்துக்குடி.
5-2. அருமையான ஆட்டம், அருமையான வீரர்கள். சூப்பர்யா.
காந்திநகர் அணியினர் 2 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் தூத்துக்குடி.
அருமையான ஆட்டமையா. சூப்பர்யா, சூப்பர். ஆகா நல்லா புடிச்சு பாரு, தொட்டு பார். ஆகா ஆகா ஆகா. ஐயோ என்னையா புடிச்சுக்கிட்டார்.
6-2 புள்ளிகள் முன்னிலையில் தூத்துக்குடி.
தூத்துக்குடிக்கு மேலும் ஒரு புள்ளிகள்.
அண்ணே ஐவர் கபாடி குழு புதுக்குளம் வந்தாங்க அண்ணே.
அருமையா, அருமையா. ஆகா ஆகா. தூக்கி பாரு, தொட்டு பாரு. தூத்துக்குடிக்கு மேலும் ஒரு புள்ளிகள். சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர்யா. தூத்துக்குடிக்கு மேலும் ஒரு புள்ளிகள். அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம். தூத்துக்குடி அணிக்கு மேலும் 3 புள்ளிகள்.
11-2 புள்ளிகள் முன்னிலையில் தூத்துக்குடி.
காவல்துறை நண்பர்கள் மதிய உணவு கிருஷ்ணன் கோயிலில் ஏற்பாடு பண்ணியிருக்கு. நீங்க அங்க போய் சாப்பிட்டுக்கலாம்.
சூப்பர்யா, சூப்பர்யா. தூத்துக்குடிக்கு மேலும் ஒரு புள்ளிகள்.
அண்ணே வர டீம் பேர் அண்ணே.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
புதுக்குளம் வந்தாங்க, புதுக்குளம் வந்தாங்க, போன நண்பா, வாழ்த்துக்கள் நண்பா. அண்ணே மணிசன் கேப்டன் வெயிட் பாத்துங்கண்ணே.
ஆகா ஆகா. தூத்துக்குடிக்கு மேலும் 2 புள்ளிகள்.
அண்ணே வீரமகாளி ஸ்போர்ட்ஸ் கிளப் லாடனேந்தல் லைனார்பேட்டை வெயிட் போட வந்துருங்க.
அண்ணா இந்த பேண்டேஜ் எடுத்து கொடுங்க. பேண்டேஜ்.
தூத்துக்குடி.
14க்கு 2. அருமையான ஆட்டம். ஆகா சூப்பர்யா, சூப்பர்யா. புடிச்சே விட்டாரியா, புடிச்சே விட்டார். ஓ, தூத்துக்குடிக்கு மேலும் ஒரு புள்ளிகள்.
கடைசி 2 நிமிடம். ஆட்டம் முடிவடைய கடைசி 2 நிமிடம்.
புடியா, விடாதயா, விடாதயா, புடியா, புடியா. ஆகா ஆகா சூப்பர்யா. வீரருக்கு வாழ்த்துக்கள். தூத்துக்குடிக்கு மேலும் 2 புள்ளிகள். ஆகா ஆகா. காலை கொடுத்தா புடிச்சு போய். தூத்துக்குடிக்கு மேலும் 3 புள்ளிகள். அண்ணா ஸ்கோர் சொல்லுங்க.
20க்கு 3. 2 20க்கு 2 புள்ளிகள் முன்னிலையில் தூத்துக்குடி.
சூப்பர்யா, தூத்துக்குடி வீரர் சூப்பர்யா. புடியா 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 புடியா. தூத்துக்குடி வீரருக்கு மேலும் ஒரு புள்ளிகள்.
22க்கு 2. தூத்துக்குடி அணியினர் 22 வெற்றி புள்ளிகளையும்
கமலா, அந்த அணி வெயிட் போட்டாங்களா?
கடைசி நிமிட ஆட்டம்.
கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம் தனது அணிக்காக பல புள்ளிகளை சேர்க்க வந்து களமாடி கொண்டிருக்கிறார். அருமையான வீரர், அருமையான ஆட்டம். சூப்பர்யா, விடாதயா, விடாதயா. புடிச்சா புடியா புடியா. பொறுமை பொறுமை பொறுமை. சூப்பர்யா.
23க்கு 2.
தூத்துக்குடி அணிக்கு மேலும் ஒரு புள்ளிகள். அருமையான வீரர்யா, அருமை அருமை. ஆக ஆக ஆக. பொறுமையா பொறுமை. தூத்துக்குடி அணிக்கு மேலும் 2 புள்ளிகள்.
தற்போது நடந்து கொண்ட ஆட்டத்தில் தூத்துக்குடி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றார். சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய காந்திநகர் அணியினருக்கு வாழ்த்துகளும் பாராட்டுகளும்.
வெற்றி பெற்ற வீரர்களுக்கு வேம்பத்தூர் இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக வாழ்த்துக்கள்.
விளையாடிய வீரர்களுக்கு வேம்பை ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நன்றிகள் பல.